தனிமையில் கலங்கும் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்திங்க. விவாகரத்துக்கு ஜெயம் ரவி எடுத்த சொந்த முடிவாக தாங்க இருக்குது, எனக்கு வந்து இதில் உடன்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி ஆர்த்தி வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியை வந்து பிரிவதாக வந்து முன்னதாக இரு தினங்களுக்கு முன்பு வந்து கோர்ட்டில் வந்து விவாகரத்தோட இதை வந்து வழங்கியிருந்தாருங்க. தற்போதைக்கு வந்து கோர்ட்டு வந்து அவங்களுக்கான தீர்ப்பை வந்து கூடிய சீக்கிரமே வந்து அறிவிக்கப்படும் சொல்லிட்டு விசாரிக்க வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் வந்து ஆர்த்தி நேற்று வெளியிட்ட அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து எனக்கே வந்து மனவேதனையை வந்து அடைந்ததாக வந்து அவரே கூறியிருந்தாருங்க. ரொம்பவுமே வந்து நான் கவலைப்பட்டேன், எனக்கே வந்து மனவேதனை அடைஞ்சு எனக்கே தெரியாத எடுக்கப்பட்ட ஒரு முடிவுன்னு சொல்லியிருந்தாங்க. முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்து விட்டதாக வந்து உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச, என் கணவரை சந்திக்க வேண்டும் என்று பல முறை நான் முயற்சித்தும் செய்தேன், ஒன்றுமே பலனளிக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் என் இரண்டு குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம் தனிமையாக. திருமண பந்தத்தில் இருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்த அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட முடிவு அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவோ விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கள் கற்பிக்கும் வகையில் பொது வெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களையும் மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளும் நலனுக்காக எதிர்காலமும் முதல் முக்கியத்துவம் அதிகம் வாய்ந்ததாகவும் அவங்களுக்காக நான் எப்போதும் போராடுவேன் என்று வந்து கூறியிருக்காங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதாரமற்ற குற்றங்களை வந்து என் குழந்தைகளின் காயப்படுத்துவது என்றால் அனுமதிக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் என்பதால் இவற்றை மறப்பது என் முதல் கடமையாகும். தற்போது இந்த கடினமான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியத்தையும் மன திட்டத்தையும் நான் ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் அவர்களுடைய ஒருத்தியாக நின்று அவர்களுக்கு நான் என்ன வழங்கணுமோ அதை வந்து தலையாக நின்று கடமைப்படுவேன் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. இந்த கடின காலத்தில் நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வரை எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளில் மதிப்பு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவியோடைய மனைவி ஆர்த்தி வந்து அவங்களோட அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனையில் வந்து என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் யாருக்குமே வந்து தெரிய வரலங்க. தற்போதைக்கு இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நடத்தை இந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து சந்தேகப்படக்கூடாது, வெளி இதில் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுற மாதிரிப்பட்ட கான்செப்ட் வந்து முன்னுக்கு வச்சுருக்காங்க. என்னதாக நடந்துச்சுன்னு யாருக்குமே வந்து தெரிய வரலதாங்க சொல்லியிருக்காங்க. முன்னதாக வந்து இமான் இசையமைப்பாளர் இமானுக்குமே டி இமானுக்குமே வந்து இந்த மாதிரிப்பட்ட ப்ராப்ளங்கள் வந்து அதுக்குமே வந்து ஒரு முக்கியமான நடிகர்கள் காரணம்னு சொல்லிட்டு அவங்க வதந்தியை வந்து கிளப்பியிருந்தாங்க.
அதே போல் ஜெயம் ரவியோட வாழ்க்கைக்கு இது வரைக்கும் அவங்க நல்லா தான் இருந்திருந்தாங்க. தற்போதைக்கு வரைக்கும் நிறைய ப்ரோக்ராமில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க ஜோடியாக வந்து. ரீசெண்டாக வந்து ஜெயம் ரவி வந்து அவங்களுமே வந்து ஜீ தமிழ், விஜய் டிவியில் வந்து ப்ரோக்ராமில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. கூடிய சீக்கிரமே அவரோட நடிப்பில் பிரதர் திரைப்படம் வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து அவங்களோட விவாகரத்தை பார்க்கும்போது ரசிகர்களுக்கே வந்து ஒரு ஷாக் நியூஸ் கொடுக்குற மாதிரி தாங்க அவங்களோட விவாகரத்து இருக்குது.